ஒரு பிச்சைக்காரனை பார்த்து செல்வந்தர் கேட்டார், உழைத்து சாப்பிடாமல் ஏன் பிச்சை எடுக்கிறார்? அதற்கு அந்த பிச்சைக்காரன் சொன்னான், சார், எனக்கு திடீரென்று வேலை போய்விட்டது. கடந்த ஒரு வருடமாக நான் வேறு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். எதுவும் கிடைக்கவில்லை. உங்களை பார்த்தால் பெரிய மனிதர் போல் இருக்கின்றீர்கள். எனக்கு நீங்கள் ஒரு வேலை வாங்கி கொடுத்தால் பிச்சை எடுப்பதை விட்டு விடுகிறேன். உனக்கு நிச்சயம் உதவ வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆனால் வேலை வாங்கி தரும் எண்ணம் எனக்கில்லை. வேறு ஒன்றை மனதில் வைத்திருக்கின்றேன். வேறு ஒன்னா? எதுவாயிருந்தாலும் சரி, என் பிரச்சனை தீர்ந்தால் போதும் என்றான் பிச்சைக்காரன். உன்னை என்னுடைய பிசினஸ் பார்ட்னராக போறேன். எனது பிசினஸ் பார்ட்னரா? ஆமாம். எனக்கு சொந்தமாக பல நூறு ஏக்கரில் விவசாய நிலம் இருக்கின்றது. அதில் விளையும் தானியங்களை நீ சந்தையில் விற்கலாம். உனக்கு கடை வைக்க இடம், தானியம் உட்பட அனைத்தையும் தருகின்றேன். நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றுதான். தானியங்களை விற்று லாபத்தில் எனக்கு பங்கு தர வேண்டும். அவ்வளவுதான். முதலீடே செய்யாமல் இப்படி ஒரு வாய்ப்பா? கடவுள் கண்ணை திறந்து விட்டான் குமாரி என்று பிச்சைக்காரன் மனம் குதூகலத்தில் மூழ்கியது. சார், அது லாபத்தை நாம் எப்படி பிரிச்சுக்க போறோம்? உங்களுக்கு 90%, எனக்கு 10%? இல்ல, உங்களுக்கு 95%, எனக்கு 5%? எப்படி என்று ஆர்வத்தோடு கேட்டான். இல்லை இல்லை, நீ 90 எடுத்துக்கொண்டு எனக்கு 10% கொடுத்தால் போதும். அதை கேட்ட பிச்சைக்காரனுக்கு ஒரு கணம் பேச்சே வரவில்லை. என்ன சார் சொல்றீங்க அப்படின்னு நம்ப முடியாமல் கேட்டான். ஆமாப்பா, உனக்கு 90%, எனக்கு 10% போதும். எனக்கு பணம் தேவையில்லை. அது நீ நினைக்கிறத விட நிறைய என்கிட்ட இருக்கு. இந்த 10% கூட நான் கொடுக்க சொன்னது என்னுடைய தேவைக்காக இல்லை. உனக்கு இந்த நன்றி உணர்ச்சி என்னைக்கும் இருக்கணுமேங்கிறதுக்காக தான். எனக்கு வாழ்க்கையே பிச்சை போட்ட தெய்வமே, நான் உனக்கு என்னன்னைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேன். அடுத்த நொடி அந்த பிச்சைக்காரன் அந்த செல்வந்தரின் கால்களில் விழுந்து விட்டான். இவர்கள் செய்து கொண்ட ஒப்பந்தப்படி அனைத்தும் நடைபெற துவங்கியது. பிச்சைக்காரனிடம் செல்வம் குவிய ஆரம்பித்தது. முதலில் பணம் ஆயிரக்கணக்கில் புரளத் துவங்கி அடுத்த சில வாரங்களில் அது லட்சங்களை எட்டியது. ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த பிச்சைக்காரன் தனக்கு இந்த வாழ்க்கையை அளித்த அந்த வள்ளலை மறந்தே விட்டான். புத்தம் புதிய ஆடைகளை உடுக்க துவங்கியவன் அவன் கடைக்கு வந்து செல்வதற்கு ஒரு வாகனத்தை வாங்கிவிட்டான். கழுத்தில் மைனர் செயின் அணிந்து கொண்டான். இரவு பகலாக லாபமே குறிக்கோள் என்று உழைத்தான். தானியங்களின் தரம் இவை கடைகளில் நன்றாக இருந்தபடியால் விற்பனை நாளுக்கு நாள் அதிகரித்தது. ஒரு சில மாதங்கள் சென்றது. அதுவரை தனது பிசினஸ் பார்ட்னராக இருந்த செல்வந்தனின் பங்காக தினசரி 10% ஒதுக்கி வந்தவன் ஒரு கட்டத்தில் தனக்குத்தானே எடுத்துக்கொண்டான். என்னுடைய பார்ட்னருக்கு நான் ஏன் 10% கொடுக்கணும்? அவர் கடைக்கே வர்றதில்ல, உழைப்பு எல்லாம் என்னோடது. இரவு பகலா நான் தானே வேலை செய்யறேன். இனி எனக்கே 100% லாபம் என்று முடிவு செய்தான். புது பணக்காரராகிவிட்ட பழைய பிச்சைக்காரனிடம் தனது லாபத்தின் பங்கினை பெற கடைக்கு வந்தார். உழைப்பெல்லாம் என்னுடையது, அப்படி இருக்க உங்களுக்கு நான் எதற்கு 10% தரணும்? எனக்கு தான் எல்லா லாபமும் சொந்தம் என்று ரூல்ஸ் பேசினான்.
அதற்கு செல்வந்தர் இடத்தில் நீங்கள் இருந்தால் என்ன சொல்வீர்கள்? ஒரு செகண்ட் யோசிங்க. இதுதான் நமது எல்லோர் வாழ்க்கையில் நடக்கின்றது. இறைவன் தான் பிசினஸ் பார்ட்னர், நாம் தான் அந்த புது பணக்காரர். இறைவன் நமக்கு பிச்சை போட்டது இந்த வாழ்க்கையை, ஒவ்வொரு நொடியை, நாம் விடும் ஒவ்வொரு மூச்சை, ஐம்புலன்களையும் நமக்கு கொடுத்து அவை ஒவ்வொன்றிற்கும் தனித்தனி ஆற்றல்கள் கொடுத்தான் இறைவன். அது மட்டுமா? ஐம்புலன்கள் போதாது என்று கை, கால், இதயம், சிறுநீரகம், கல்லீரல் என்று விலை மதிக்கவே முடியாத நம் உடல் உறுப்புகள் கொடுத்தான். இப்படி இறைவன் நமக்கு கொடுத்தவற்றை பட்டியலிட துவங்கினால் அது முடிவே இல்லாமல் தான் போய்க் கொண்டிருக்கும். இவ்வளவு தந்த அவனுக்கு ஜஸ்ட் ஒரு 10% நேரத்தை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கின்றான். அது கூட அவனது தேவைக்காக அல்ல, அவன் தேவைகள் அற்றவன். நமது நன்றி உணர்ச்சிக்காக அதை எதிர்பார்க்கின்றான். அவன் மீது நாம் வைத்திருக்கும் அன்பிற்காக. நன்றி உணர்ச்சி மற்றும் ஒருவரிடம் வந்துவிட்டால் அதற்கு பிறகு வாழ்க்கை எப்படி மாறும் என்று தெரியுமா? இறைவனை வணங்குவதோ, வேதங்களை படிப்பதோ, ஆலயத்துக்கு செல்வதோ, தொண்டு முதலானவற்றில் நம்மை ஈடுபடுத்திக் கொள்வதோ அல்லது சக மனிதர்களுக்கு உதவுவதோ, இவை யாவும் செய்வது நமக்காகத்தான், நம்முடைய நன்மைக்காகத்தான். என்றாலும் இறைவன் நமக்கு அளித்த உயிரையும் உடலையும் உறுப்புகளையும் அவன் கூறிய வழியில், அவன் விரும்பிய வழியில் நடத்தி கொண்டிருக்கிறோம் என்ற திருப்தியோடு இவ்வளவையும் கொடுத்த நம் இறைவனுக்கு நாம் நன்றியுடன் இருக்கின்றோம் என்று காட்டத்தான். மற்றபடி இறைவனுக்கு அது தேவை என்பதல்ல. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனே அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.